வணக்கம், Tirupur Homes யூடியூப் சேனலிருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். தெரிஞ்ச நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு இன்றைக்கி ஒரு செம ப்ரீமியமான ஒரு வீடு கொண்டு வந்துருக்குறாங்க. மொத்தம் இரண்டே முக்கால் சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிறாங்க. முப்பதுக்கு நாற்பதுங்கிற சைஸில் உங்களுக்கு வீட்டோட லேண்ட் சைஸ் அமைஞ்சிருக்குது. மொத்தம் இரண்டே முக்கால் சென்ட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், போர்ட்டிகோ வால் டைல்ஸ் எல்லாமே நல்லா பிராண்டடில் கொடுத்துருக்குறாங்க. போர்ட்டிகோ டைல்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குதுங்க பார்க்குறதுக்கு. கிரே அண்ட் ஒயிட் கலரில். உங்களுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. இந்தியன் டைப்பில் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. நல்லா உங்களுக்கு ஸ்பேஸ் எல்லாம் அதிகமாக இருக்குதுங்க. அதே மாதிரி மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாமே உங்களுக்கு சைடில் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. இரண்டு bedroom, hall, kitchen, attach bathroom, bore வசதியோடு வரக்கூடிய ஒரு வீடு. வீட்டில் என்னென்ன ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மாடிப்படிக்கு போகிறதுக்கான படிக்கட்டு கொடுத்துருக்குறாங்க. எஸ்எஸ்டியில் உங்களுக்கு கைப்பிடி எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி போர்ட்டிகோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலத்தொட்டி, போர் போர் ஆப்ஷனுக்காக சுவிட்சஸ் எல்லாமே, சிங்க் எல்லாமே உங்களுக்கு வெளியில் கொடுத்துருக்குறாங்க. போர் சுவிட்சஸ் எல்லாமே உங்களுக்கு வெளியில் கொடுத்துட்டாங்க. போர் மோட்ரு இறக்கியாச்சுங்க. அதேமாதிரி ஹால் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு பெரிய ஹாலுங்க. பத்துக்கு பதினாறுங்க சைஸில் உங்களுக்கு பெரிய ஹால் கொடுத்துருக்குறாங்க. நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. அதில் வித் கப்போர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்கிறாங்க. சின்ன சின்ன வேலைகள் இருக்குதுங்க, பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வித் ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்டாங்க உங்களுக்கு. இரண்டு பெட்ரூமில் ஒரு பெட்ரூமில் அட்டாச் கொடுத்துருக்குறாங்க. வெளியில் ஒரு அவுட்டர் பாத்ரூம் கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்க. சின்ன பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்க. இரண்டு பெட்ரூமில் ஒரு பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பெட்ரூமுக்கு அவுட்டர் அவுட்டர் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு கரெக்டாக நம்ம எங்கே லொக்கேஷன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் கணக்கம்பாளையம் பிரிவுங்க. கணக்கம்பாளையம் பிரிவுலேருந்து ஏவிபி ஸ்கூல் போகக்கூடிய ரோட்டில் தான் வீடு அமைஞ்சிருக்குதுங்க. கணக்கம்பாளையத்துலேருந்து பூண்டி போகக்கூடிய ரோட்லேயும் வரலாங்க. பூண்டியிலேருந்து நீங்கள் கணக்கம்பாளையம் வரக்கூடிய ரோட்லேயும் வரலாம். மொத்தம் இரண்டே முக்கால் சென்ட் லேண்டில் தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கட்டியிருக்கிறாங்க. முப்பதுக்கு நாற்பதுங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குது இந்த வீடு. வீட்டின் விலை என்னென்னு கேட்டிங்கன்னா நாற்பத்தி எட்டு லட்ச ரூபாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகஸ்டபுள் தான்.
வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலில் தெரிகிற நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். என்னோடய நேம் பாலா. இந்த வீட்டுக்கு டிடிசிபி அப்ரூவலும் இருக்குதுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் கொடுத்துக்கிறாங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப் டாய்லெட் இந்தியன் டைப்பில் டாய்லெட் கொடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு உள்ளே வெஸ்டர்ன் டைப்லேயும் கொடுத்துட்டாங்க. மொத்தம் இரண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமுங்க. இந்த வீடுக்கு டிடிசிபி அப்ரூவ்டு, பிளான் அப்ரூவ்டு எல்லாமே இருக்குதுங்க. லோன் வசதியும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வீடு உங்களுக்கு கணக்கம்பாளையம் பிரிவிலிருந்து பூண்டி போகக்கூடிய ரோட்டில் இருக்குதுங்க. வீட்டின் விலை நாற்பத்தி எட்டு லட்ச ரூபா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் சீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, வாங்குவதற்கோ அல்லது விற்பதற்கோ சேனல் தெரிய நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.